ேஷன் பண்ணுறது நாங்கள் கிட்டி நான் போகணும் இன்னொருத்தூர் தௌசண்ட் படம் சரி கொடுத்தேன் அப்படி செலக்ட் பண்ணும்போது எல்லாமே பண்ணோம் ஆனால் இப்போ நாங்கள் பார்க்கும்போது இவ்வளோ பேர் இவ்வளோ குவாலிஃபைடு அப்படின்னு போகிறது பட் அது யாராவது வந்து இல்லை நாலாம் கிளாஸ் படித்தவனுக்கும் இன்டர்ஸ்ட் கிடைக்கும் பின்னோர் ரீதியாஜி சார்வருக்கும் சில பேர் வந்துருக்காங்க கேட்குறது இது என்னோட முடியாது நான் ரெக்கமெண்ட் பண்ணேன் ஐயாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் நான் ரெண்டு கேட்குறேன் போர்டும் அப்ரூவ் பண்ணி கவர்மெண்ட்டில் பண்ணிங்க இருக்கு அவங்களுக்கு கேள்வி கேட்பாங்க ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இவங்க ஜென்ரலாக நினைக்கிறாங்களா அடுத்த நாளே உங்களை ஃபீல்டாக போட்டுவாங்க அதுவும் ஃபோர்த்து கிளாஸ்னால் ஆஸ் பர் இந்த ரெகுலேஷன் எக்ஸ்பீரியன்ஸு இஸ் அப்படின்னு தான் சொன்னாங்க தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஸோ அது உங்கள் வீட்டில் நிறைய பேர் டிகிரி படிச்சிருக்காங்க டிப்ளமோ படிச்சிருக்காங்க அவங்களுக்கு நாங்கள் டையப் பண்ணி இவங்களை ஒரு ஸ்டேஜில் எடுக்கணும் அதுக்கப்புறந்தான் அந்த அடுத்த ஸ்டேஜ் பட் ஆளின் அப்படி தருந்தோன்னா ஒன்றுமே நடக்காது சும்மா ஒரு உங்கள் குஷிப்படுத்துறதுக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் தள்ளி விடுவாங்க அது இன்றியாலிட்டி காரணங்கிறது முப்பத்தேழாயிரம் கோடி வருஷம் கடன் பண்ணுறோம் அவங்களுக்கு அந்த காரணம் உதவி வாங்குறது கடன் அவங்க அந்த மாதிரி அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவாங்க டெஃபனட்டாக இதில் குவாலிஃபைடு பீப்புள்க்கு நம்ம கன்சிடர் பண்ணுறது தப்பே கிடையாது பண்ணுறது செகண்ட் இஷ்யூ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டிஎன்பி டிஎன்பிஎஸ்சி நான் யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஆஃபீஸர்னால் யூபிஎஸ்சி தனி ரெக்ரூட்மெண்ட்டு அதுக்கும் இதுக்கும் சம்மந்த கிடையாது அதுக்கு இதுக்கும் சம்மந்த கிடையாது அந்த தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் 20000 டோட்டலி டுவெண்ட்டி தௌசண்ட் வேகன்சி சேர்த்துருக்கேன் நீங்கள் ஒரு நைன் தௌசண்ட் இருக்கேங்க அதில் குவாலிஃபைடு இனிஷியலி ஒரு அமௌண்ட் இருக்காங்க அப்படி தான் ப்ரொசிட் பண்ணியிருக்காங்க ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க ஆனால் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்காங்க தேர்ட் வந்து அந்த ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி மூணு பேரை வந்து ஏன் மாற்றுறாங்க ஒரு கவர்மெண்ட்டு இப்போ வந்து சோஷியல் மீடியா எதுவுமே பேக் வராது முதல்ல நான் ஜாயின் பண்ணும்போது கேங் மேன் ஃபீல்டில் பார்த்து யாருக்கான ஒரு ரீதியாக போய் அவங்கள ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி டெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்ததுனால முதல்ல எனக்குமே எப்படி எடுத்தாங்கன்னு புரிஞ்சு தான் நான் இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன் பட் இட் கனாட் பி ஆன் எனி அதர் அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க ஆனால் ரெண்டு மூணு குரூப் எனக்கு பண்ணுறாங்கனாக்கி ஒருத்தர் சாதாரண கேங் மேனே ஃபோன் பண்ணி சொன்னாங்க பண்ணிங்க ஆ சார் இது மாதிரி நான் விடுபட்ட கேங் மேன் இங்கே வந்து இவர் வந்து அமௌண்ட்டு கொடுத்த பண்ணால் அந்த மாதிரி ஏமாற்றணும் ஃபைவ் டூ நைன் த்ரீ வந்து போயிருக்காரு உங்களுக்கு வந்து அண்டர் எக்ஸாமினேஷன்ல நான் நெகட்டிவ் வராது பட் அதில் எப்படி கவர்மெண்டில் கொஸ்டின் இருக்குது ஃபைவ் டூ நைன் த்ரீ அவங்க கொஸ்டின் பண்ணி போடுறது திருப்பி அனுப்பி இருக்காங்க கேள்வி அதுக்கும் பதிலாக இருக்காங்க இதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஆளினால் அப்படின்னு பண்ணிட்டால் இப்போ மேடம் வந்து எம்டிஆர் இருந்திருக்காங்க அந்த மாதிரி இப்படி இருந்த பேர் ஒன்று இருந்தார் இன்னொருத்தர் இருப்பார் ஒன்று தர்றாரு நான் தர்றேன் கிளாஸ் பாஸ் ஓஎ்சாக இருப்பாங்க அவங்க ஏதோ வேலை எல்லா வேலை வாங்கினாலும் அதுவும் எனக்கு தெரியாது எல்லா வேலை வாங்கலாம் பட் எக்ஸ்பீரியன்ஸுக்காக நான் வந்து இன்ஜினியருங்க நான் டிக்ளேர் பண்ண முடியாது இல்லையா அப்போ சிஎம்டியாக இருக்கலாம் ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி கிளாஸஸ் இருந்தால் கூட ஃபஸ்ட்டு க்ளீன் கேஸுக்கு ஹெல்ப் பண்ணால் தான் தேரும் க்ளீன் கேஸுக்கே நாங்கள் ட்ரை பண்ணாமல் இல்லைங்க கொடுத்தா எல்லோரும் கூட பண்ணாக்க சுற்றி விட்டுத் தேர்ணாங்க இல்லையா போட்டு போட்டு மேக்சிமம் என்னென்னு இந்த மாதிரி என்ட்ரிக்கு அகேன்ஸ்ட் வந்து நாங்கள்லாம் கிடையாதுங்க

கேட்குது நீங்கள் என்ன சொல்லுங்கன்றதை பார்க்கணும் பட் நான் இல்லை ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கிடைக்கும்னு சொல்லி உங்களை ஏமாற்ற முடியும் அதை விர் குஷிங் அது ஜன்னாங்க கவர்மெண்ட்டில் கேள்வி கேட்பாங்க ஏன்னா நீங்கள் உள்ளே வரும்போது நம்ம இப்படி சொல்லிட்டு கேங்மேன் சீனியர் கேங்மேன் வந்துவிட்டோம் ஸோ நாங்கள் அதை எப்படி கேஸ் மேக் அவுட் பண்ணுறோன்னா திருப்பி அங்கிட்டேருந்து இன்னும் ரெக்ரூட்மெண்ட் இவ்வளோ வேக்கன்சி எப்படி இவ்வளோ தகுதியாக இருக்காங்க இன்டர்னல் நம்ம நிறுத்தினா கூட இவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு ப்ரூஃப் சொல்லி தான் நாங்கள் புஷ் பண்ணிகிட்ருக்கோம் தகுதி உள்ளோம் அது அந்த ஸ்டேஜில் இருக்கேன் எங்களுக்கு இவங்களே மேடமே எப்படியாக இருந்திருக்காங்க நாசி எப்படியாக இருக்கேன் அப்புறம் வேறு எதில் சேர்மன்னாக இருக்கேன் அது இப்போ நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க பட்டு எல்லோரும் உங்களோட ஒர்க்கை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க ஸோ அதனால் இன்டர்னலி நோபடி இஸ் அகேன்ஸ்ட்டு யாருமே அகேன்ஸ்ட் கிடையாது பட் அந்த மிக்ஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம் இல்லையா எல்லாத்துக்கும் எல்லாம் அப்படின்றது வந்து இப்போ ரியாலிட்டி நடக்கா நர்ஸில் பார்த்துருக்காங்க நாங்கள் இருக்கிற நர்ஸ் எல்லாம் டேரக்டரைஸ் பண்ணால் ஒர்க் அடிக்கணும் அவன் சொல்கிறான் இந்த காதிலேயே ரிசர்வேஷன் பார்க்கணும் நீங்கள் வந்து அப்படி தெரிஞ்சுட்டா எல்லாரும் அப்ளை பண்ணிடுவாங்க நிறைய கேள்வி Ману, ка ма па ниво. Ух, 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 ух.